வணக்கம் எல்லாருக்கும், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தித்திக்கும் சுவையில் தினை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தென் முக்கால் கப் அளவுக்கு தினை அரிசியை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். தினை அரிசியை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். முக்கால் கப்பு தினை அரிசியும் கால் கப் பாசிப்பருப்பும் எடுத்துருக்கனால ஒரு கப் அளவுக்கு கணக்குக்கு மூணு கப் தண்ணியும் ஒரு கப் பாலும் சேர்த்துருக்குறேன். பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு நல்லா கழுவி எடுத்து இது கூட சேர்த்துடணும். கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். குக்கரில் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது சைடில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை உடச்சி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். பாருங்கள், குக்கரில் ப்ரெஷர் போனதும் பொங்கல் நல்லா கொ கொழைய வெந்து கிடச்சிருக்கு. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற சர்க்கரை தண்ணியை க அரிச்சு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அடுத்து சட்டியில் நெய் விட்டு முந்திரி பருப்பு, காஞ்சி திராட்சை எல்லாம் போட்டு நல்லா வறுத்து விட்டு இந்த பொங்கலில் கொட்டி நல்லா கிளறி விட்டுறணும். பாருங்கள், தித்திக்கும் சுவையில் தினை பொங்கல் ரெடி ஆகிட்டு. நன்றி.